அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் பிறக்குதுங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பான வழிபாடுகளை நாம் மேற்கொள்வோம். அதில் குறிப்பிட்டு முதல் நாளில் எப்படி வழிபாடு செய்யலாம், அதே போல் நம்ம எது போன்ற மந்திரங்களை சொல்லலாம், பெருமாளுக்கு உகந்த எந்தெந்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்யலாம், எந்த பொருளை கொண்டு நாம் படையலிடும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் புரட்டாசி மாதத்தினுடைய விரதத்தை பிடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுபோல் நீங்கள் இந்த வருடம் திருப்பதி போகிறதா இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அவர்களிடம் சரியான தீர்வு கிடைக்கிறது. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. நாம் இப்போ புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள் புரட்டாசி மாத வழிபாடு இவையெல்லாம் பார்த்துட்ருக்கோங்க. குறிப்பிட்டு இந்த மாதத்தினுடைய முதல் நாளில் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு உரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். மந்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு மந்திரம் தெரியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. மந்திரம் தெரியலன்னு சொல்கிறவங்க ஓம் நமோ நாராயணாய நமக என்ற அஷ்டாஸ்திர மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவற்றை படைத்து எளிமையாக வழிபாடு செய்யலாம். நேரம் இருக்கிறது என்பவங்க சர்க்கரை பொங்கல், பாயசம், வடை போன்ற பலவிதமான நைவேத்தியங்களை செய்து படைத்து வழிபாடு செய்யலாம். காலையில் வழிபட முடியாதவங்க மாலை 6 மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். காலையில் துளசி மாலை சாற்றி வழிபடுறவங்க மாலையில் ஏதாவது மலர் படைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபடுவதால் பெருமாளுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு அசைவம் ஞாபகம் வரும். அதாவது அசைவத்தை தவிர்த்து சைவம் மட்டுமே முழுமையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதமாக சொல்லலாம். அந்த வகையில் நாம் அசைவம் சாப்பிடாமல் இருந்து விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் புதன்கிழமைகள்லையும் சிறப்பு வழிபாடு நடத்துவது ரொம்ப விசேஷம்.
புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய மாதம். ஜோதிட சாஸ்திரங்களின்படி ஞானக்காரகன் அப்படின்னு போற்றப்படுபவர் புதன் பகவான். குழந்தைகளின் படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் புதன் பகவான் தான். புதன் பகவானுக்கு உரிய அதிதேவதையாக பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதத்தில் வரும் புதன்கிழமை புதன் பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புதன் பகவானுடைய அருளை இது நமக்கு கொடுக்கும். குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய தளிகை இடக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையில் பெருமாளை வழிபாடு செய்யலாம். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமையில தான் தளிகை இட்டு வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமையில் தளிகையிட்டு வழிபாடு செய்யலாம். அதோடு புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரைக்கும் முடிந்த பொழுதெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை பல மடங்கு அதிக பலனை நமக்கு தரக்கூடியவை என்று சொல்லலாம். புரட்டாசி மாதமும் முழுவதுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்களும் கூட புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்தால் புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெற முடியும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் வர இருக்கு. September 21, September 28, October 5, October 12 ஆகிய நாட்களில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபாடுகள் செய்யலாம். முதல் சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், நான்காவது சனிக்கிழமையில் திருவோணமும் இந்த நட்சத்திரமும் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்து வரக்கூடியது இன்னமும் சிறப்பான முறையில் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கும் பரிபூரணமாக பெறக்கூடியது தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசியின் எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள், இந்த வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியோடு தொடங்குது. பௌர்ணமி திதியுடன் இணைந்து வர்றதால மேலும் மேலும் பல மடங்கு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பௌர்ணமியில் பொதுவாக வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடிய சத்யநாராயண பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். அதுவும் புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜை செய்வது எத்தனை உயர்வான பலன்களை தரக்கூடியது அப்படிங்கிறது நாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, குறிப்பிட்டு இந்த மாதத்தில் நம்ம எப்படியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் பெருமாள். இந்த மாதத்தில் பெருமாளுக்கு மட்டும் உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் திகழ்வது கிடையாது. அம்பிகையினுடைய வழிபாட்டிற்கும் உகந்த மாதமாக திகழுது.
இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி திருவிழா நடைபெறும். அதே போல் சிவபெருமானுக்கு உரிய கேதார கௌரி விரதம் புரட்டாசி மாதத்தில் தான் வரும். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் எந்த முறையில் வழிபாடு செய்தால் அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் பெற முடியும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்டு பெருமாளுடைய ஆலயத்திற்கு நாம் துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. முடிந்த வரைக்கும் நம்மளுடைய கைகளாலேயே தொடுத்து கொடுப்பது இன்னமும் சிறப்பு. அதே போல் அன்றைய தினம் காலையில் அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு சென்று மஞ்சள் தூள் மற்றும் கல்லுப்பு வாங்கி வந்து அதை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். பிறகு அதை சமையலுக்கு பயன்படுத்தலாம். இப்படி செய்வதன் மூலமாக பெருமாளுடைய அருளை முழுமையாக பெற முடியும். இதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகள் அனைவருக்கும் மஞ்சள் கலந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்படி அபிஷேகம் செய்து முடித்த பிறகு பெருமாளுக்கு துளசி மாலையை வைக்க வேண்டும். மற்ற தெய்வங்களுக்கு வாசனை மிகுந்த மலர்களை வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நிவேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் கோவிந்தாய நமக என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை புரட்டாசி முதல் நாள் மட்டும்தான் உச்சரிக்க வேண்டும் அப்படின்லாம் கிடையாதுங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்தோம் அப்படின்னா பெருமாளுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த மந்திரத்தை கூறி முடித்த பிறகு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யலாம். எந்த வீட்டில் கோவிந்தா என்ற நாமம் ஒலிக்கிறதோ அந்த வீட்டில் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி வருவார் என்றும், அந்த வீட்டிற்கு அவர்களுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் என்றும், அதே சமயம் மங்களங்கள் பெருகி செல்வ செழிப்புடன் வாழ்க்கையை வாழ்வார்கள் என்றும் கூறப்படுது. குறிப்பிட்டு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொன்னாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் வழிபாடு செய்வது தனி சிறப்பானது அப்படின்னு பார்க்கப்படுது. குறிப்பிட்டு இந்த நாட்களில் நாம் பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்காக, மங்களம் பெருக வேண்டும் என்பதற்காக ஆன்மீகத்தில் நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அதில் சிலவற்றை தான் நாம் இப்போ பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு அப்படின்னு சொன்னாலும் கூட முதல் நாள் அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்கள் இன்னமும் சிறப்பானது. அதனால் நீங்களும் இது போன்ற நாட்களை தவறு விடாமல் கடைபிடித்து வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகவும் நன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாத வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த வல்லது அப்படின்னு சொல்கிறதால குறிப்பிட்டு சனிக்கிழமை நாட்களில் காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகவும் நன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை சொல்லி நாம் இந்த வீடியோவை முடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் தேவை அப்படின்னா மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.